Kangeyam Kaalai tractor channel சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் ட்ரெய்லர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractor சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ட்ரெய்லர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. கம்பு, சோளம், நெல், ஆட்டு எரு இந்த மாதிரி லோடெல்லாம் எடுத்து கொண்டு போகிறக்கு பயன்படுத்தக்கூடிய டைப்பில் உள்ள ட்ரெய்லர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. சேஸ் வந்து ஆறு இன்ச்சு சேஸுங்க, we chase trailer. டயரோடைய சைஸ் ஏழம்பதுக்கு பதினாறு சைஸ் டயர் வந்து போட்டிருக்காங்க. பலகையெல்லாம் வந்து வாட்டர் ப்ரூஃப் பலகையை தாங்க வந்து போட்டிருக்காங்க. ட்ரெய்லர் ரன்னிங் கண்டிஷனில் உள்ள ட்ரெய்லர் தாங்க. கம்பு, சோளம், நெல், ஆட்டு எரு மற்றும் இதர விவசாய சம்மந்தப்பட்ட பொருட்கள் எல்லாமே எடுத்துக்கொண்டு போகிற டைப்பில் உள்ள ட்ரெய்லர் தாங்க இந்த ட்ரெய்லர். இந்த ட்ரெய்லர் இருக்கிற இடம் விருதுநகர் மாவட்டம் சிவகாசி டு சங்கரன் கோவில் போகிற ரோட்டில் செவ்வல்பட்டி அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்குது. ஓனருடைய தொடர்பு எண் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க. ட்ரெய்லர் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு, தேவைப்படும் நண்பர்கள் நேரில் போய் பார்த்துட்டு ஓனர்கிட்ட மேற்கொண்டு பேசிக்கொள்ளலாம். இந்த ட்ரெய்லருடைய விலை ஓனர் தரப்புலேருந்து எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. தேவைப்படும் நண்பர்கள் ஓனர்கிட்ட தொடர்பு கொண்டு பேசிக்கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், ஹார்வெஸ்டர், பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே, நன்றி விவசாயிகளே.